Welcome to Maheswari studio. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து முனீஸ்வரருக்கு பொங்கல் வைக்க போகிறோம். மொட்டை மாடியில் தான், வீட்டில் இருக்கிற முனீஸ்வரர் நாங்கள் மொட்டை மாடியில் தான் வைப்போம். வச்சு ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. வருஷம் வருஷம் வைப்போம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சரி, இந்த இப்போ ஞாயிற்றுக்கிழமையில தான் நம்ம வந்து முனீஸ்வரருக்கு நாங்கள் பொங்கல் வைப்போம். ஞாயிற்றுக்கிழமையில தான் நாங்கள் வந்து சாமிக்கு பொங்கல் வைப்போம். மொட்டை மாடியில தான் பொங்கல் வைக்கிறோம். ஆனால் காற்று நல்லா உசு உசுன்னு அடிக்குது. எப்படி அடுப்பு எரிய போகுது தெரியல. அது அவருடைய இதுதான். சரி, இப்போ வந்துட்டு அது நாங்கள் எப்படி என்ன பண்ணுறோம், எப்படி பொங்கல் வைக்கிறோன்றதை காட்டுறோம் வாங்க. நாங்கள் வந்து மொட்டை மாடியில் இந்த மாதிரி இந்த மூணு இது வச்சு செங்கல் வச்சு எப்பவுமே அதுக்கு டேங்க்கு கீழே நாங்கள் வச்சிருவோம். பொங்கல் வைக்கிறப்ப மட்டும் இங்கே வெளியே எடுத்து வச்சு நாங்கள் பொங்கல் வைப்போம். இதுதான். சரி, முன்னெல்லாம் வரட்டில வைப்போம். இப்ப வரட்டிலாம் கிடைக்கிறது கிடையாது. அதனால நாங்க வந்து இதுலயே வச்சோம். இப்ப பொங்கல் வந்து அரிசி வெறும் பச்சரிசி மட்டும்தான். இப்ப நம்ம சக்கரை பொங்கல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி கிடையாது. வெறும் பச்சரிசி தான் பொங்கி வைப்போம். முனீஸ்வரருக்கு நாங்க பட்டை தான் போடுவோம். இப்ப பொங்கலுக்கெல்லாம் வந்து குங்குமம் வைப்போம். இது வெறும் குங்குமம் வைப்போம் இல்லையா, ஆனா வந்து பவானி
ரெண்டு கருப்பு.
இப்போ பொங்கல் வச்சிருக்கோம், ரெடி ஆயிட்டு இருக்கு. பொங்கல் முடிஞ்ச உடனே சாமிக்கு அலங்காரம் பண்ணி நம்ம சாமி கும்பிட்றத காட்டுறேன். சரி, வெயிட் பண்ணு. போனு போனு பகவானி யா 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 வீட்டில் நிம்மதியை சந்தோஷத்தையும் சாந்தியை கொடுப்பா.
இறக்கிடலாம். இப்போ விளக்கு வந்து ரொம்ப காத்தடிக்கிறதுனால வெளியே வைக்க முடியல. அதனால ஒரு பாத்திரத்துல வச்சு நாங்க விளக்கு வச்சிருக்கோம்.
சொல்லு நல்லா போய்.
இதுதான் அவருக்கு வந்து நைவேத்தியம். நாங்க வந்து இப்படிதான் அவருக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுவோம். ரொம்ப துடிப்பானவர், குழந்தைங்களெல்லாம் வந்து காப்பாத்துறவர் அவர் தான்.
வாடா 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 வாடா.
அவனுக்கே கேப் இல்லை.
மெல்லடி மெல்லடி தம்பி. முனீஸ்வர பகவானே. ஆ ஆ சர்வமங்கலம்
டேய், அது கல்யாணத்துல சொல்ற மந்திரம்டா.
சொல்லு முனீஸ்வர பகவானே.
என்ன பண்ண ஐயா ஐயா
இன்னும் சொல்லு.
இதுதான் எங்க எங்க வீட்டுல இருக்கிற முனீஸ்வருடைய பூஜை. நாங்க இப்படிதான் பண்ணுவோம். ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு நல்ல வைப்ரேஷன்னா அப்படி. உங்க வீட்லயும் உங்க வீட்டு தெய்வங்களை வழிபாடு பண்றதா இருந்தா எப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.